விஜய்க்கும் யுவனுக்கும் ஏதோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கா. எல்லா பிரச்சனையும் மியூசிக்க சுத்தி சுத்தி தான் வருதுன்னு சொல்றாங்க. இப்ப GOAT படத்துடைய மூன்று பாடல் வெளியாகி இருக்கு. மூணு பாட்டுமே மொக்கையாதான் இருக்கு. ஒரு தடவை கேட்கும் போது அவ்வளவா பிடிக்கல, கேட்க கேட்க கொஞ்சம் பழகிறது அப்படிங்கிற மாதிரியான ஃபீட்பேக் தான் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து வருது. இந்த ஒரு ஃபீட்பேக் தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுக்கான காரணமா இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இப்போ இந்த பாட்டெல்லாம் எப்படி தேர்வு செய்வாங்கன்னா, முதல்ல யுவன் வந்துட்டு தன்னுடைய மூணு ஆப்ஷனை விஜய் முன்னாடி கொண்டு போய் வைப்பாரா. விஜய் அந்த மூணு பாடல்கள் கேட்டுட்டு அந்த மூணு டியூனையும் கேட்டுட்டு எது கொஞ்சம் நல்லா இருக்கோ அது ஓகே அப்படின்னு சொல்லுவாரா. அதாவது மூணுமே மொக்கையா இருந்தா அதுல ஏதோ ஒண்ணு நல்லா இருக்கும்ல, அதுதானே பாவம் அவர் செலக்ட் பண்ணுவாரு அப்படின்னு ஆடியன்ஸ் ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் இல்லையே மூணுமே நல்லா இல்ல, நீங்க பெட்டரா வந்துட்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அவர் திரும்பவும் மியூசிக் கம்போஸ் பண்ண போறாரு. தப்பு யுவன் பேர்ல எல்லாம் இல்ல, இவர் மேலயுமே இருக்கு. யுவன் வந்துட்டு எப்பவுமே ஃப்ரீயா ஒர்க் பண்ணணும்னு நினைப்பாரா. இங்க விஜயுடைய தலையீடு ரொம்ப அதிகமா இருக்கிறதுனாலதான் யுவனால அவருடைய பெஸ்ட கொடுக்க முடியல.